Sabar, sabar, sabar. Sabar kenapa?
On பண்ணு. ஆன் பண்ணு.
அனைவருக்கும் வணக்கம். குறள் வார விழாவின் ஒரு பகுதியாக இன்று பொதுமக்களுக்கான குறள் ஒப்பித்தல் போட்டியும் குறள் சார்ந்த ஓவியப் போட்டியும் நடைபெறும் என அறிவித்திருந்தோம். தற்போது குறள் ஒப்பித்தல் போட்டி முடிவடைந்திருக்கிறது. அதன் முடிவுகளை தற்போது வெளியிடுகிறோம். முதல் பரிசு 254 குறள்களை சொல்லி பா. சரண்யா. அரங்கத்துக்கு வந்ததும் அவங்க தான் முதல்ல வந்தாங்க. முதல் பரிசு வாங்கிட்டாங்க. இரண்டாவது பரிசு 175 குறள்களை சொல்லி பா. சுந்தரம். மூன்றாவது பரிசு, அதாவது முதல் ஐந்து பேருக்கு முதல் பரிசு. அதுல மூன்றாவது நபர் 145 குறள்கள் நா. விஸ்வநாதன். நான்காவது 116 குறள்கள் சி.எஸ். துரை. ஐந்தாவது 120 குறள்கள் ப. கோவிந்தசாமி. இவங்க ஐந்து பேருக்கும் முதல் பரிசு. ஆறாவது இடம் 108 குறள்கள் ஏ. வாசுதேவன். ஏழாவது 100 குறள்கள் நா. ராசமனோகரன். எட்டாவது 85 குறள்கள் ப. செல்வாம்பாள். ஒன்பதாவது 60 குறள்கள் உ. அருணாச்சலம். 10வது 54 குறள்கள் ரத்னா செந்தில்குமார். இந்த ஐந்து பேருக்கும் இரண்டாவது நிலை.
அடுத்த 51 குறள்கள் பாபு ராதாகிருஷ்ணன். 34 குறள்கள் PG Hindu. 30 குறள்கள் எம் பக்தவச்சலம்.
கேப்டன் ஐயா கூட இருந்தார், எங்க?
21 குறள்கள் கா மோனிஷா. 20 குறள்கள் எச் நசுருல்லா. இவங்க கடைசியாக சொன்ன ஐந்து நபர்களுக்கு மூன்றாவது இடம்.
பரிசு தொகை சொல்லுங்க. நீங்க முதல்
முதல் ஐந்து பேருக்கு பரிசு தொகை நபருக்கு 5000 ரூபாய். இரண்டாவது ஐந்து பேருக்கு 3000 ரூபாய். மூன்றாவது உள்ள ஐந்து பேருக்கு 2000 ரூபாய். பரிசு தொகை வந்து பின்னொரு நாள்ல நாங்க ஆட்சியர்கிட்ட கொடுத்து
ஆன் பண்ணு. இந்த புள்ள அதுக்கு சாப்பாடு போடுது. கங்காரு குட்டிகளா? கை நம்ம கை மாதிரி தான் இருக்கு.
இந்த பாரு, வரல, வரல, அதை மட்டும் சொல்லு. சரி, போ.
பேண்ட் கவர் பண்ணிட்டியா?
இந்த இதில் எடுங்க, இதில் எடுங்க, இதில் எடுங்க.